thiruvallur மாவட்டம் மீஞ்சூர் ஒன்றியத்துக்கு உட்பட்ட நெய்தாவாயல் ஊராட்சியில் நெய்தாவாயல் காலனியில் சுமார் ஆயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட குடும்பத்தினர் வசித்து வருகின்றனர். இங்கு பெரும்பான்மையான மக்கள் ஏழ்மை நிலையில் இருப்பதால் இவர்கள் மகாத்மா காந்தி வேலை உறுதி திட்டத்தின் நூறு நாள் வேலை திட்டத்தில் பணியாற்றி வருகின்றனர். இந்த கிராமத்தில் இரு பகுதியாக உள்ள மக்களில் ஒரு பகுதியினருக்கு தொடர்ந்து நூறு நாள் வேலை கொடுப்பதாகவும் மற்றொரு பகுதியை சேர்ந்த பொதுமக்களுக்கு தொடர்ந்து மூன்று வாரமாக நூறு நாள் வேலை புறக்கணிக்கப்பட்டதாகவும் கூறி நெய்தாவாயல் ஊராட்சி மன்ற அலுவலகத்தை முற்றுகையிட்டு தக்க நடவடிக்கை எடுக்க கேட்டுள்ளனர். ஊராட்சி மன்றத்தின் சார்பில் சரியான பதில் இல்லாத காரணத்தினால் பொதுமக்கள் பழவேற்காடு மீஞ்சூர் நெடுஞ்சாலையில் திடீர் சாலை மறியலில் அமர்ந்து தங்களது கோரிக்கையை வலியுறுத்தி போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். அதிகாரிகள் உடனடியாக இப்பகுதிக்கு வந்து தங்களுக்கு உடனடியாக நூறு நாள் வேலை வழங்குவதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கூறி தொடர்ந்து சாலை மறியல் ஈடுபட்டு வருவதால் இரு பக்கமும் வாகனங்கள் அணிவகுத்து நிற்கின்றன. இதனால் அப்பகுதியில் பெரும் பரபரப்பு நிலவி வருகிறது.
அவங்க பேசுறது அப்படியே இறங்குடி. அவங்க பேசுறது அப்படியே இறங்குடா. சத்தமா பேசுமா, நீ பேசுங்க, சத்தமா பேசுமா. பேசுமா. சொல்லுங்க, சொல்லுங்க, கொஞ்சம் சொல்லுங்க. உங்க தனிப்பட்ட முறையில் வழி விட சொன்னீங்களா, கொஞ்சம் சொல்லுங்க. இந்த வீடியோ எடுக்கிற பாருங்க, சொல்லுங்க, சொல்லுங்க. சொன்னீங்களே இப்பதான் தனியா வழி விடுங்க சொல்லுன்ட்டு சொல்லுங்க.
கை விடுறதுக்கு உட்காந்துக்கிறாங்க எல்லாம். எப்பா ரிப்போர்ட்டர் இருக்காங்க. கத்னா தானேன்றாப்புல.
ஏய், கத்தி பேடா, கத்தி கேளு, கத்தி கேளுங்க, கத்தி கேளு அம்மா, எல்லாம் கத்தி கேளுங்கம்மா. ஒரு மாசம் வீட்டுல இருக்கிறாங்க வேலை இல்லாம.